மாவட்டத்தை சார்ந்த தொகுதி என்கிற
எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருக்கையில அமருங்க.
தொகுதி
தயவு செய்து கேள்வி நேரம் வந்து லைவா போயிட்டு இருக்கு.
ஆரணி
எல்லாரும் அவங்க இருக்கையில அமரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆரணி கண்ணமங்கலம் சாலை கிலோமீட்டர் ஜீரோ பை ஜீரோ முதல் பதினாறு பை ஜீரோ வரை ஏற்கனவே பாவுதளத்துடன் கூடிய இரண்டு வழி சாலையாக அமைக்கப்பட்டு அதிக அளவில் போக்குவரத்து நடைபெற்று வருகிறது. இச்சாலை கண்ணமங்கலம் ஜங்ஷனிலிருந்து சேவூர் பைபாஸ் வரை பதினாறு கிலோமீட்டர் சாலை. இச்சாலையில் வேலூரிலிருந்து விழுப்புரம் மற்றும் திண்டிவனம், பாண்டிச்சேரி நகரங்களுக்கு செல்லும் வாகனங்கள் அதிக அளவில் செல்கிறது. இதனால் போக்குவரத்து நெரிசல் அதிகம் ஏற்படுகிறது. இச்சாலை மாவட்டத்தின் முக்கியமான சாலையை கருதுவதால் இச்சாலையை நான்கு வழி சாலையாக தரம் உயர்த்த தங்கள் மூலமாக அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தற்போது தமிழகமெங்கும் மத்திய தடுப்புச் சுவருடன் கூடிய சாலைகள் அதிக அளவில் அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த தடுப்பு சுவரில் சம்பந்தப்பட்ட துறையே உயர்ந்த கோபுர உயர்ந்த கம்பத்துடன் கூடிய எல்இடி விளக்கு அமைத்து பயன்பாட்டுக்கு விடப்பட்டு அதை சம்பந்தப்பட்ட நகராட்சி, பேரூராட்சி மற்றும் ஊராட்சிகளுக்கு ஒப்படைக்க அரசு பரிசீலிக்குமா என்று அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய சேவூர் ராமச்சந்திரன் அவர்கள் எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் அந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு ஆட்சியின் சார்பாக எதையும் நாங்கள் புறக்கணிப்பதில்லை. அதுவும் நம்முடைய மாவட்டத்தை சார்ந்த தொகுதி என்கிற
எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருக்கையில அமருங்க.
தொகுதி என்கிற காரணத்தினால் ஆரணி
தயவு செய்து கேள்வி நேரம் வந்து லைவா போயிட்டு இருக்கு. எல்லாரும் அவங்க இருக்கையில அமரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆரணி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தளவுக்கு முன்னூற்றி முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் நீளம் உள்ள சாலைகளை நெடுஞ்சாலைத்துறை பராமரித்து கொண்டிருக்கிறது. கடந்த நான்கு ஆண்டுகளில் எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நூற்றி ஒரு கிலோமீட்டர் நீளங்களை சாலைகளை நாம் மேம்படுத்தியிருக்கிறோம். ஒன்பது புள்ளி ஏழு சைபர் கோடி மதிப்பீட்டில் ஏழு பாலங்களை உங்களுடைய ஆரணி தொகுதியில் கட்டப்பட்டிருக்கிறது. அதனில் பத்தொன்பது புள்ளி ஆறு சைபர் கோடி மதிப்பீட்டில் ஆற்காடு விழுப்புரம் சாலையில் கமண்டல நதியின் குறுக்கே ஒரு பாலம் கட்டி நடைபெற்று கொண்டிருக்கிறது. பதினேழு கோடி மதிப்பீட்டில் பத்தொன்பது கிலோமீட்டர் உள்ள ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய சாலைகளை மாவட்ட இதர சாலைகளாக தரம் உயர்த்திருக்கிறோம். இந்த ஆண்டு இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தஞ்சி கிலோமீட்டரை பராமரிக்கிற பணியை இந்த அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் குறிப்பிடுகிற ஆரணி கண்ணமங்கலம் சாலை என்பது ஒரு முக்கியமான சாலை என்பதை நானும் அறிவேன். இந்த சாலை பதினேழு புள்ளி ரெண்டு சைபர் கிலோமீட்டர் கொண்ட மாநில நெடுஞ்சாலையாகும். இதில் ஒன்று புள்ளி ரெண்டு சைபர் கிலோமீட்டருக்கு நான்கு வழிச்சாலை ஏற்கனவே இருக்கிறது.
எனவே இந்த பதினாறு கிலோமீட்டரையும் பத்து மீட்டர் கொண்ட அகலமான சாலையை உருவாக்குவது என்று முடிவு செய்யப்பட்டு அவைகளை நான் ஆய்வில் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். செறிவு அடிப்படையில் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். எனவே வரும் நிதியாண்டில் இந்த தடத்தை நான்கு வழி சாலையாக கட்டாயம் தரம் உயர்த்தப்படும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.